ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதில் நடைபெற இருக்கின்ற சனி பெயர்ச்சி பலன் மகர ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை சுருக்கமாக பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களே, இந்த ஏழரை சனியில் நீங்கள் பட்ட பாடுகள், கஷ்டங்கள், வேதனை, எடுத்த முயற்சிகள் அத்தனையும் தோல்வி, குடும்பத்தில் பிரச்சனை, பொருளாதார சிக்கல், உறவுகளிடத்தில் தொந்தரவு, மரியாதை இல்லை, கௌரவம், அந்தஸ்து அத்தனையும் இழந்து போனீங்க. மன உளைச்சல் இருந்தது. எதற்கு வாழறோம் அப்படின்ற ஒரு மன விரக்தி, சதா சர்வகாலம் ஏதாவது ஒரு வேதனை மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதற்கெல்லாம் விடிவு. இனி இளைஞர்களுக்கு எதிர்பார்த்த அந்த இன்டர்வியூ பண்ணிட்டு காத்துட்டு இருந்தாங்க, வேலை கிடைக்கல. மாணவர்களுக்கு எதிர்பார்த்த மார்க்கு கிடைக்கல. வெளிநாட்டுக்கு அப்ளை பண்ணி காத்துட்டு இருந்தோம், அந்த வேலை போச்சு. முயற்சிகள் அத்தனையும் தடைப்பட்டு போச்சு. இனி அந்த தொந்தரவு வேண்டாம், அந்த கவலை வேண்டாம். உங்களுக்கு நல்ல அருமையான தொழில் தொடங்கக்கூடிய காலகட்டம் இது. சனி பகவான் உங்கள் மகர ராசிக்கு, அதாவது குடும்பஸ்தானத்தில் இரண்டாம் இடம் கும்பத்திலிருந்து மூன்றாம் வீட்டுக்கு குருவின் வீடான மீனத்திற்கு பயிற்சி அடைகிறார். அப்போ மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று என்பது மிக முக்கியமான இடம்னா பத்து பதினொன்றில் சனி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். மூன்றாம் இடம் பரவாயில்ல, ஆறாம் இடத்துல இருந்தாலும் தொழில் தொந்தரவுகள், அசிங்கம், அவமானம், கேவலம் எல்லாமே வரும் தான். ஆனால் பரவாயில்லன்னு இருக்கும். ஆனால் பத்து பதினொன்று ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுடைய சனி பகவான் தசை நடத்துகிறாரான்னு பாருங்கள். ஏன்னா சில பேருக்கு எங்களுக்கு நல்லதே நடக்கலைங்க அப்படின்வாங்க. சனி பகவான் தசை நடத்துகிறாரா, அவர் யார் கூட இருந்து நடத்துகிறார், எந்த பாவகத்திலேருந்து, எட்டாம் இடத்துலையோ ஆறாம் இடத்துலையோ இருந்து ராகு கேதுக்களுடன் செவ்வாய் கிரகத்தோடு சேர்ந்து தசை நடத்தினால் கண்டிப்பாக பிரச்சனைகளை அதிகமாகத்தான் கொடுப்பார். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஆனால் அப்படியெல்லாம் இல்லை, சுப கிரகங்களோடு சேர்ந்து சுப வீடுகளில், அதாவது வந்து சுப வீடுனா வந்து தனுசு, மகரம், ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி, இதெல்லாம் சுப வீடுகள். இந்த இடங்களில் இருந்து சனி பகவான் தசை நடத்துகிறார், சுப கிரகங்களோட சேர்ந்து நடத்துகிறாருன்னா கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. கவலை வேண்டாம். வரக்கூடிய எதிர்காலத்தில் நல்ல தொழில் தொடங்கலாம், வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும், உறவுகளில் இருந்த சிக்கல் மறையும், தொழிலில் லாபத்தை அனுபவிப்பீர்கள். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் அனைத்தும் நடைபெறவிருக்கிறது. கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களை. தான தர்மங்களை செய்யுங்கள். சனி பகவானுக்கு மிகவும் பிடித்தது உழைப்பு. உழைத்து கொண்டே இருங்கள், மற்றதெல்லாம் அவன் பார்த்து கொடுப்பான். சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. பழமொழியே இருக்கிறது, சனி கொடுக்க யார் தடுக்க முடியும் என்பது. அதனால் சனி பகவானுக்கு பிரீத்தியை கொடுக்கக்கூடியது ஏழை எளியவர்களுக்கு உதவணும், மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவணும், தன்னை விட கீழ்நிலையில் கூலி தொழிலாளிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு உதவணும். மற்றபடி பைரவருக்கு விளக்கேற்றுதல், கோயில்களுக்கு சென்று வணங்குதல், குலதெய்வ வழிபாடு, இதையெல்லாம் நம்மை பாதுகாக்கும். அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.